Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க SPB silks கலெக்ஷன்ஸில் அம்பானி சாரீஸ் வந்தாச்சுங்க. ஸோ அம்பானி வீட்டு கல்யாணத்தில் அம்பானி சாரீஸ், ஜோதிகா சாரீஸ், நெப்போலியன் வீட்டு கல்யாண சாரீஸ், இந்த மூணுமே நம்ம பார்க்க போகிறோங்க. செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம SPB சில்க்ஸில் இப்போ புதுசாக பொங்கல்லாம் வந்திருக்குங்க. பொங்கலுக்கு புது வரவான இந்த மூணுமே நம்ம பார்க்கலாங்க. ஸோ நல்லா இருந்ததுங்க. தக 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 தகன்னு மின்னுச்சு பாருங்களேன். இதனுடைய ஃபேப்ரிக்கே வேறு லெவலுங்க. ஸோ ப்ரொக்கைடில் நம்மளுக்கு வந்து இந்த சாரீஸ் இருக்குது. ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். இதில் லோகோஸ் மட்டும் மாறுது. கலர்ஸ் லைட் லைட் லைட்டாக உங்களுக்கு கொஞ்சம் கோல்டன் கலர், காப்பர் கலர், அப்புறம் light copper colour, light golden colour இப்படி வருதுங்க. நல்லா இருந்ததுங்க இந்த ஃபேப்ரிக்கு. ஒன்று ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது. ரேட் பார்த்துருப்பீங்க, 1700 சம்திங்குள்ளார தான் இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணலாம் இருங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஓப்பன் பண்ணும்போதே அப்படியே தங்கச்சலை மாதிரி இருப்பீங்க. அவ்வளோ சூப்பரான இந்த அம்பானி வீட்டு சாரீ ரொம்ப நல்லா இருக்குது. சூப்பராக இருந்ததுங்க பார்க்கும்போதே. கூடுதலான அழகுங்க உண்மையிலையுமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நம்பர் போயிட்டுருக்குது பாருங்கள், 9790009955 கால் பண்ணி பாருங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணி பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குதுங்க. லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. டக்குன்னு எடுத்துருங்க. அவ்வளோ அழகான சாரீங்க, நான் சொல்ல வேண்டியதில்லை. 1750 ருபீஸ்க்கு மட்டுமே தாங்க. உண்மையிலுமே வாவ் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தோன்னா ஜோதிகா சாரீங்க. ஜோதிகா சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நியூ ட்ரெண்டிங்காக இந்த கலெக்ஷன் வந்திருக்குங்க. இது தக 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 தகன்னு மின்னுங்க. சேம் அம்பானி வீட்டு கல்யாணத்தில் ஜோதிகா கட்டி இந்த சாரீ. ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ உங்களுக்கு ரெண்டு சைடுமே உங்களுக்கு கங்கா யமுனா பார்டர் வந்திருக்கு. ஸோ ஒரே மாதிரி பார்டர் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அந்த கலெக்ஷன்லேயும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ அதையும் நம்ம பார்த்துடலாங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு saree பார்த்தீங்கன்னா நெப்போலியன் சார் வீட்டு கல்யாணத்தில் அவங்க மருமகள் கட்டியிருந்த சேம் அதே மாதிரி அந்த மாங்காய் பிஞ்சு போட்டிருந்த மாதிரியே சேம் கலர் சாரீங்க. இப்போ இந்த சாரீங்க ஓப்பன் பண்ணி காட்டுவோம். அதுலேயே கலர்ஸ் வேணும்னாலும் கலர்ஸ் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ரைப்ஸ் உங்களுக்கு வந்து குட்டி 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 கோடு மாதிரி வந்திருக்கும். எல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது பாருங்கள். நல்லா இருந்தது இந்த சாரியுமே. ரேட் வைஸில் மூணு சாரியுமே உங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க உண்மையிலுமே. சூப்பரான கலருங்க. 1310க்கு அழகான saree தாராளமாக பிக் பண்ணலாம். சூப்பரான இந்த ஃபங்க்ஷனுக்கு பொங்கலுக்கு இந்த மூணு சாரியுமே புது வரவாக வந்திருக்கிற சாரீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கலர்ஸ் இதில் இருக்குது. ஸோ இப்போ இந்த மூணு பேட்டர்னும் பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.